Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி வந்து நாங்கள் வருஷப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு இன்றைக்கி. அதனால் நாங்கள் ஈவினிங் டின்னருக்கு வந்து ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலான்ட்டு வந்திருக்கோம். ரைஸ் அண்ட் ஸ்பைஸ் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். அது பியூர் சைவ ஹோட்டலு. நல்லாவே இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், எல்லா ஐட்டமும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து எங்கள் பசங்கள்கிட்ட என்ன ஆர்டர் பண்ணேன்னு கேட்டதுக்கு நெய் ரோஸ்ட்டு ஆர்டர் பண்ணலான்னு சொன்னாங்க. நெய் ரோஸ்ட்டு ப்ளஸ் மசால் தோசை ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நெய் ரோஸ்ட் எப்படி இருக்குன்னு என் பையன்கிட்ட கேட்பேன், எப்படிப்பா இருக்குது? சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து செம்ம டேஸ்டியான ஐட்டமாக இருக்கும். எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் நெய் ரோஸ்ட்டு. ப்ளஸ் 4 வகை சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி வித் மிளகாப்பொடி. சூப்பராக இருக்குது. நல்லா ரோஸ்டடாக வச்சுருக்காங்க. கலரை பார்க்கவே வாய் ஊறுது. இவ்வளோ மொறுகலாக இருக்குது பாருங்கள் தோசையும். நெய் மணக்குது. அது வந்தோடனேவே சாப்பிட துடிக்குது வாய். இது வந்து மசால் தோசை. எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப ஃபேவரட் ஐட்டம்னா அது மசால் தோசை. எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள் உள்ள மசாலா. அவள் எப்படி இந்த சட்னி, 4 வகை சட்னியும் டிப் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு வந்து ரைஸ் அண்ட் ஸ்பைஸில் வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய்.